Taste Daily. Taste the Daily.
சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் தீரன் சின்னமலையின் இருநூற்று பத்தொன்பதாவது நினைவு தினம் மற்றும் மாமன்னர் ஒரியின் அரசு விழாவை முன்னிட்டு கரூரில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படங்களுக்கு முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் சின்னசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட அனகாபுத்தூரில் சாலைகள் மற்றும் அம்மா உணவகத்தை பராமரிக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த பகுதியில் கடந்த ஆறு மாதங்களாக கழிவுநீர் கால்வாய், குடிநீர் கால்வாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரிவர மூடப்படாததால் போக்குவரத்து நெரிசல் தொடர்கதையாகி விபத்துகளும் நிகழ்கிறது. இங்கு அம்மா உணவகமும் முறையாக பராமரிக்கப்படவில்லை. இந்த அவலங்களை கண்டித்து மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் முன்னிலையில் கழக மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப வளர்மதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டு விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கிற்கு எதிராக பதாகைகளை ஏந்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதை கண்ட பொதுமக்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு தோளோடு தோள் நிற்பது அதிமுக தான் என பாராட்டு தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ள கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் வழியே சென்று பழையாறு அருகே வங்கக்கடலில் தண்ணீர் கலக்கிறது. இதனால் அந்த பகுதியில் அமைந்துள்ள சந்தைப்படுகை, நாதல் படுகை உள்ளிட்ட திட்டு கிராமங்களில் வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக நாதல் படுகை கிராமத்திற்கு செல்லும் சாலையை கடந்து தண்ணீர் செல்வதால் அங்கு போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிராம மக்கள் முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். கொள்ளிடம் ஆற்றில் பெருக்கெடுத்து வரும் வெள்ளத்தை சேமித்து வைக்க விடியா அரசு நடவடிக்கை எடுக்காததால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் நொய்யல் ஆற்றில் ஆடிப்பெருக்கையொட்டி பக்தர்கள் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தரிசனம் செய்தனர். இந்த ஆண்டில் பெய்த தென்மேற்கு பருவமழையால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பக்தர்கள் நொய்யல், பவானி ஆறு மற்றும் நீர்நிலைகளுக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதால் வழக்கத்தை விட ஆடிப்பெருக்கு களையிழந்து காணப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே பாரில் வைக்கப்பட்டிருந்த பணத்தை மதுவிலக்கு காவலர்கள் எடுத்துச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி விடியா திமுக ஆட்சியில் காவல்துறையின் லட்சணத்தை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. செங்குறிச்சியில் உள்ள மதுபான பாரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாரில் சோதனை செய்வதற்காக சென்ற மதுவிலக்கு காவல் உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் மற்றும் காவலர் ஜேம்ஸ் ஆகியோர் அங்கு மது அருந்திக் கொண்டிருந்தவர்களை விரட்டிவிட்டதாக தெரிகிறது. பின்னர் அங்கு வந்த முதியவரிடம் பணத்தை பிடுங்கிக் கொண்டும் தொடர்ந்து பாரில் இருந்த பணத்தையும் எடுத்துச் சென்றனர். விடியா திமுக ஆட்சியில் வேலியே பயிரை மேயும் கதையாக சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையினரை திருட்டில் ஈடுபடுவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆடிப்பெருக்கு ஆடி அமாவாசையையொட்டி குமரி மாவட்டத்தில் பூக்கள் விற்பனை களை கட்டியுள்ள போதும் வரத்து அதிகம் காரணமாக விலையேற்றம் செய்யப்படவில்லை என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்று விளங்கி வரும் தோவாளை மலர் சந்தைக்கு பெங்களூரு உள்ளிட்ட வெளியூர்களில் இருந்தும் உள்ளூரில் இருந்தும் மல்லி, பிச்சி போன்ற விதவிதமான பூக்கள் விற்பனைக்கு வருகின்றன. இவற்றை வாங்க உள்ளூர், வெளியூர், அண்டை மாநில வியாபாரிகளும் அணிதிரள்கின்றனர். தற்போது ஆடி மாதம் என்பதால் இங்கு மலர் விற்பனை இந்த மாதம் முழுவதும் களை கட்டி உள்ளது. இங்கு தற்போது பூக்களின் விற்பனைக்கு ஏற்ப வரத்து அதிகரித்துள்ளதால் விலை அதிகரிக்கவில்லை என தெரிவிக்கும் வியாபாரிகள் இதனால் பூக்களை வாங்குவோர் மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்வதாக தெரிவிக்கின்றனர். இங்கு பிச்சிப்பூ விலை குறைந்து நானூறு ரூபாய்க்கும், மல்லிப்பூ ஐநூறு ரூபாய்க்கும், ரோஜா கிரேந்தி பூக்கள் நூறு நூற்றி ஐம்பது ரூபாய்களுக்கும், செவ்வந்தி இருநூறு ரூபாய்க்கும், தாமரை பத்து ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை அருகே வெள்ள நீரில் சிக்கி மூன்று நாட்களாக உணவில்லாமல் தவித்து வந்த நாய்க்கு ட்ரோன் மூலம் பிரியாணி வழங்கப்பட்டது. மேட்டூர் அணைக்கு அருகே காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் நாய் அணையின் பதினாறு கண்மாய் அருகே உள்ள பாறை மேல் சிக்கியது. உயரமான பாறை பரப்பில் சிக்கி தவித்த நாய்க்கு ட்ரோன் மூலம் உணவு போடப்பட்டது. அணையில் இருந்து நீர்வரத்து அதிகமாக இருந்ததால் சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்பு பணியாளர்களால் நாயை உடனடியாக மீட்க முடியாததால் உடனடியாக ட்ரோன் மூலம் உணவு கொடுத்து வருகின்றனர். நீரோட்டம் குறைந்தவுடன் நாய்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகின்றது. சேலம் மாவட்டம் மேட்டூரில் கட்டுப்பாடுகளால் ஆடிப்பெருக்கு விழா களை இழந்து காணப்பட்டது. மேட்டூர் அணையில் இருந்து வெளியேறும் தண்ணீரின் அளவு ஒரு லட்சம் கன அடிக்கு மேல் இருப்பதால் தேவையின்றி பொதுமக்கள் மேட்டூர் அணைக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆடிப்பெருக்கு விழாவிற்கு வந்த பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்ட சில இடங்களில் மட்டுமே நீராட அனுமதிக்கப்பட்டனர்.